ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஓம் காலியேஷ வித்மஹே சம்சன் வாசினஜ தீமஹி தன்னோ காலி பிரசோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருக்குமே ஏதாவது ஒரு டைமில் ஏதோ ஒரு ரூபத்தில் லக்குன்றது கட்டாயம் கிடைச்சே தீரும். அவங்க பிச்சைக்காரங்களாக இருந்தாலும் சில டைம் பத்து ரூபாய் கிடைக்கும், சில டைம் பெரிய கோடீஸ்வரங்க நல்ல மனசு பண்ணி ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம் போட்டுட்டு போவாங்க. இப்படி லக்குன்றது எப்போ வேணாலும் யாருக்கு வேணாலும் கிடைக்கலாம். இப்படி லக் எந்த வழியில் கிடைக்கும் அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் மிக தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். படத்தில் காட்டியுள்ளவாறு ஆயில் ரேகையிலிருந்து ஒரு மேல்நோக்கு ரேகை விதி ரேகையை தொட்டுச்சுன்னா அல்லது மேல்நோக்கி சென்றிருந்ததுன்னா அது வேலை வாய்ப்பில் யோகத்தை தரும். அதாவது வேலையே இல்லாமல் ஒருத்தர் அலைஞ்சிட்டு இருந்திருப்பார், அவருக்கு ஒரு நல்ல ஜாப் கிடைக்கும். அல்லது ஏற்கனவே ஜாபில் இருப்பார், என்னப்பா வரவுக்கு செலவுக்குமே சரியாக இருக்குது, சம்பளமும் பத்தலை அப்படின்னு அழுதுட்டு இருப்பார். அப்படிப்பட்ட அவருக்கு நல்ல இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அப்பா இந்த சம்பளத்தை வச்சு ஓரளவு குடும்பத்தை ரன் பண்ணலாம், கஷ்டம் இல்லாமல் வாழலாம் அப்படின்னு ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீலை ஏற்படுத்தும். ஆக வேலைவாய்ப்பால் முன்னேற்றத்தை இந்த ரேகை குறிக்குது. படத்தில் காட்டியுள்ளவாறு சுக்கரமேட்டிலிருந்து ஒரு விதி ரேகை மேலெழும்பி சென்றிருந்தால் அது திருமணத்தால் யோகம், திருமணம் செய்யக்கூடிய பெண் வீட்டார் யோகம், அல்லது ஷார்ட்டாக சொல்லப்போனால் மாமனாரால் யோகம்னு நாம் எடுத்துக்கலாம். திருமணத்தாலேயும் இருக்கலாம். அந்த பெண் வரும்போது நல்ல செல்வ செழிப்பான நல்ல பேக்ரவுண்டில் பெண்ணாக இருப்பாங்க, அல்லது பெண்ணுடைய அண்ணன் தம்பிங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, மாமா மச்சானுங்க ஹெல்ப் பண்ணுறது, மாமனார் ஹெல்ப் பண்ணுறது, மாமியார் ஹெல்ப் பண்ணுறது, அல்லது வரக்கூடிய பெண்ணே நல்ல ஜாப்லேருந்து கை நிறைய சம்பாதிக்கிறது, இது மாதிரி அமைப்பை இது குறிக்குது. அதனால் உங்களுக்கு நல்ல சப்போர்ட் ஏற்படும் அப்படின்னு சொல்லுது. சந்திரமேட்டிலேருந்து விதிரேகை ஆரம்பித்து மேல் நோக்கி சென்றிருந்தால் அது எதை குறிக்குதுன்னா ஃபேமிலி சப்போர்ட். உங்கள் அப்பா, உங்கள் அம்மா, உங்கள் அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, அல்லது உங்களது தாய் வழி உறவு, தந்தை வழி உறவில் இருக்கிறவங்க, ஷார்ட்டாக சொல்லப்போனால் உங்கள் குடும்பத்தை சேர்ந்த யாரோ ஒருத்தர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அதனால் நல்ல தொழில் அமைஞ்சு, நல்ல வேலைவாய்ப்பு அமைஞ்சு, அதாவது நல்ல கல்வி அமைஞ்சு, நல்ல வேலைவாய்ப்பு அமைஞ்சு, நல்ல தொழில் அமைஞ்சு, நல்ல திருமணம் அமைஞ்சு சுபிட்சமான ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கையை இந்த ரேகை ஏற்படுத்தும். கேதுமேட்டிலிருந்து ஒன்றுக்கு மேற்பட்ட ரேகைகள் மேல் நோக்கி சென்றிருந்தால் அவங்க தம்முடைய சுய திறமையால், ஹார்ட் ஒர்க்கால் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு அதே சமயத்தில் அந்த கஷ்டத்தை எல்லாம் தன்னுடைய சாதனையாக்கி, அதாவது சோதனையை சாதனையாக்கிறோம் அப்படின்றாங்க இல்லைங்களா, அப்படி தன்னுடைய கஷ்டமான பலன்களெல்லாம் சாதனையாக்கி வாழ்க்கையில் செகண்ட் ஹாப்பில் மிகப்பெரிய யோகத்தையும் மிகப்பெரிய லாபத்தையும் அடைவாங்க அதாவது நீங்கள் பல விஐபிஸில் பார்த்துருக்கலாம், சின்ன வயசில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க, சோத்துக்கு சிங்கடிப்பாங்க. ஆனால் செகண்ட் ஹாப்பில் மிகப்பெரிய தலைவராவாங்க, பல ஆயிரம் பேருக்கு சம்பளம் தருவாங்க. அம்பானிஜி மாதிரி. அம்பானினா சன் அம்பானி சொல்ல, ஒரிஜினல் அம்பானி, ஓகேங்களா? இந்த அம்பானி குடும்பத்தை ஸ்டார்ட் பண்ணவர் அவர் தான் ஒரிஜினல். அதுக்கு பின்னாடி வரவங்களாம் டூப்ளிகேட். அதை ஃபாலோ பண்ணுறதுல ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதை ஸ்டார்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுதான் பெரிய விஷயம். கஷ்டப்பட்டு தன்னுடைய ஹார்ட் ஒர்க்கால் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை ஏற்படுத்துகிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தான் இது மாதிரி அடிப்பகுதியிலேருந்து மணிக்கட்டினுடைய அடிப்பகுதியிலிருந்து, அதை புரியுதுங்களா? மணிக்கட்டு இந்த வாட்ச் போடுறீங்களா, ரிஸ்ட் வாட்ச் போடுறீங்களா, அந்த ரிஸ்ட்லேருந்து அடிப்பகுதியில் இருக்கிற கேது மேடு ஆயிலையினுடைய அடிப்பகுதி பக்கத்தில் வரும். அங்கேருந்து மேல்நோக்கு ரேகை இது மாதிரி படத்தில் காட்டுற மாதிரி இருந்ததுன்னா ஹார்ட் ஒர்க்கால், சுய திறமையால், சுய உழைப்பால் மிகப்பெரிய அளவில் பூமப்பாகி பெரிய அளவில் சக்ஸஸ் ஆவாங்க. உங்களுக்கு இது மாதிரி ரேகை இருந்தால் நீங்களும் தன்னுடைய ஹார்ட் ஒர்க்கால் பணம் சம்பாதிப்பீங்க. ஸோ கைரேகையில் மேல்நோக்கு ரேகை அப்படின்றது முன்னேற்றத்தை குறிக்கும். அந்த முன்னேற்றம் எந்த வழியில் வரும்? திருமணத்தாலேயா, உங்கள் ஜாபாலேயா, உங்கள் ஃபேமிலியாலேயா, அல்லது உங்கள் ஹார்ட் ஒர்க்காலேயா அப்படின்றத இந்த ரேகைகள் மூலம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெகுலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்துட்டு. நன்றி நண்பர்களே.